Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய ICE குடியேற்றவாதிகளை கைது செய்வதற்காக நகரங்கள் தோறும் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்ற படைப்பிரிவினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் முதல் தடவையாக அமெரிக்க பிரஜை ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். கொல்லப்பட்டவர் ரனி ட்ருக்கலி கூட் என்கின்ற 37 வயதுடைய 3 பிள்ளைகளினுடைய தாயாகும். எதற்காக இவரை சுட்டார்கள்? இங்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில், அதாவது நகரத்தில் வீடு வீடாக வெளிநாட்டவர்கள் அனுமதி இல்லாதவர்களை பிடிப்பதற்காக அனுப்பப்பட்ட இந்த போலீசார் மினியாபோலிஸ் மாநிலத்தில் நடத்தி இருக்கின்ற துப்பாக்கி சூடு உண்மையில் நேர்மையானதுதானா என்ற கேள்வியை எழுப்பி இருக்கின்றது. காரணம், இந்த பெண்மணியினுடைய வாகனம் வீதியில் குறுக்காக நின்றது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் இருக்கின்ற இடத்தில் இந்த பெண்மணியினுடைய கார் குறுக்காக நின்ற பொழுது ICE அதிகாரிகளினுடைய வாகனம் வருகின்றது. அவர்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு பெண்மணியை இறங்கும்படி கூறுகின்றார்கள். ஆனால் பெண்மணி அவர்களை கடுமையான வார்த்தைகளால் திட்டியபடி தன்னுடைய காரை எடுக்கின்றார். காரை எடுக்கின்ற பொழுது இன்னொரு ICE police அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்கின்றார். பல தடவைகள் துப்பாக்கி பிரயோகம் நடைபெறுகின்றது. பெண்மணியினுடைய கார் ஒரு மரத்துடன் மோதி நிற்கின்றது. வைத்தியசாலையில் பெண்மணி மரணமடைந்திருக்கின்றார். இது முக்கிய சம்பவம். ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், தங்களுடைய ICE அதிகாரிகளை காரினால் மோத முற்பட்ட காரணத்தினால் இப்பெண்மணி சுடப்பட்டார் என்று. ஆனால் வீடியோ அந்த கதையை கூறவில்லை. அதேவேளை அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance தன்னுடைய பதிவில் இந்த பெண்மணி தன்னுடைய மரணத்தை தானே தேடிக்கொண்டார் என்றும் தங்களுடைய போலீஸ் பிரிவு அதிகாரிகளை இப்படி வாகனங்களினால் மோத முடியாது என்றும் குறிப்பிடுகின்றார். இந்த பெண்மணியின் மரணம் ஒரு துயரமான சம்பவம் என்று கூறும் JD Vance ICE பக்கமாகவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் நிற்கின்றது என்று தெரிவித்திருக்கின்றார். காலம் சென்ற ரணி ருக்கலி கோட் 37 வயது, 3 பிள்ளைகள், 6, 12, 15 வயதுடைய பிள்ளைகளை கொண்டவர். இவருடைய கணவன் இறந்துவிட்டார். அதன் பின்னதாக இவர் மினியாபோலிஸ் நகரத்திற்கு கடந்த ஆண்டு இடம்பெயர்ந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த பெண்மணி தன்னை பற்றி கூறுகின்ற பொழுது தான் ஒரு கவிஞர், எழுத்தாளர், மனைவி, தாய் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இவருடைய குடும்பத்தினர் இந்த பெண்மணி அமெரிக்க அரசு குறிப்பிடுவது போல ஒரு கலகக்காரி அல்ல என்றும் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்றும் அவர் அமெரிக்க பிரஜை என்றும் அவர் போராட்டத்தில் ஈடுபடவில்லை என்றும் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகமானது போலீசாரை அவருடைய கார் நேரடியாக மோத முயற்சி எடுக்கின்றதா என்றால் காணொலியில் அப்படியான ஒரு விடயம் காணப்படவில்லை. போலீசார் பின்புறமாகவே நிற்கின்றார்கள். ஆகவே பெண்மணியினுடைய நோக்கம் போலீசாரை மோதுவதா இல்லையா என்று எடுத்துக்கொண்டால் பெண்மணியினுடைய நோக்கம் போலீசாரை மோதுவதாக இல்லை என்றும் இது அரசினுடைய ஒரு பிரச்சார நாடகம் என்றும் முன்னர் அமெரிக்க அதிபர் தேர்தலில் உப அதிபர் வேட்பாளராக போட்டியிட்டவரும் அதே மாநிலத்தினுடைய கவர்னராகவும் இருக்கின்ற டிம் வேல்ஸ் கூறுகின்றார். இந்த பிரச்சாரங்களை எல்லாம் தாங்கள் நம்ப தயாரில்லை என்றும் தமது மாநிலத்தில் இது குறித்து சரியான நீதியான விசாரணைகள் விரைவாக நடைபெறும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அவர் கூறியபடி விசாரணைகள் நடைபெறுமா என்றால் விசாரணைகளுக்கான சரியான ஆவணங்களை FBI police பிரிவு தங்களிடம் வழங்கவில்லை என்று இந்த விசாரணைக்கு பொறுப்பாக இருக்க வேண்டிய நீதிபதிகள் பதவி விலகி இருக்கின்றார்கள். அதேவேளை பல்லாயிரக்கணக்கான மக்கள் ICE இந்நகரத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்த விரைவாக வந்த ICE படைப்பிரிவினர் திடீரென ஆர்ப்பாட்டக்காரர்களில் ஒரு ஆணை பிடித்தார்கள். இவர் மீது கண்ணீர் புகை அடித்தார்கள். இது மிளகாய்த்தூள் கலந்த ஒரு வகையான புகையாகும். எதற்காக இவரை தேடி பிடித்தார்கள் என்பது தெரியவில்லை. இவரை தடுக்க ஆர்ப்பாட்டக்காரர்கள் போராட்டம் நடத்திய பொழுதும் இவரை பிடித்து சென்றிருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபரனுடைய எதிர்க்கட்சியாகிய டெமோக்ராட் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவரான ஹகீப் ஜெஃப்ரிஸ் இது அவமானகரமான ஒரு செயல் என்று கடுமையாக கண்டித்திருக்கின்றார். ஒரு உள்நாட்டு தீவிரவாதி கலவரகார பெண் என்று கூறியிருக்கின்ற கருத்துக்களையும் அடியோடு நிராகரித்திருக்கின்றார். மினிசோட்டா விசாரணை பணியகம் FBI ஆவணங்களை வழங்க மறுத்ததாக வெளியேறி இருப்பதானது இந்த விவகாரத்தில் இன்னொரு பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி இருப்பவர்களை பிடித்து நாடு கடத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் இந்த போலீஸ் பிரிவினருக்கு அமெரிக்க அதிபர் சிறப்பு அதிகாரங்களை வழங்கியதும் இப்படியான படைப்பிரிவினர் உள்ளே நுழைவதன் மூலமாக மாநிலங்களினுடைய அமைதி குலைந்து போய்விடக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் பலத்த கண்டனங்கள் எழுந்தது தெரிந்தது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இவர்களை அனுப்புவது வெளிநாட்டவர்களை பிடிக்க என்பது ஒரு புறம் இருக்க தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கான வேலைகளையும் செய்கின்றார் என்றும் தனக்கு எதிராக கிளம்புகின்ற எதிர்ப்புகளை மடக்கவும் இவர் இவர்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார் என்றும் முன்னைய செய்திகள் கூறியிருந்தன. எனவே அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பினுடைய செல்வாக்கு கீழே இறங்குவதற்கு இது காரணமாக அமைந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விவகாரம் மிக பாரதூரமானதாகவே பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவில் பல இடங்களில் இந்த விவகாரம் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. வீடியோவை பார்த்த பின்னர் இந்த பெண்மணி தப்பியோட முற்பட்டிருக்கின்றார் என்பது உண்மைதான். ஆனால் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்திருக்க வேண்டிய தேவை இல்லை. இதற்கு தண்டனை மரணம் அல்ல என்ற கருத்து அமெரிக்க பொதுமக்களிடையே பரவி வருகின்றது. என்ன நடைபெற போகின்றது? சூடாக இருக்கின்றது விவகாரம். இதற்கிடையில் வெனிசுலாவில் அமெரிக்கா நிக்கோலஸ் மடுரோவை கடத்துவதற்காக நடத்திய தாக்குதலில் 100 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்று அந்த நாட்டினுடைய இப்போதைய பெண் அதிபர் டெல்சி ரோட்ரிகோஸ் தெரிவிக்கின்றார். 7 நாட்கள் துக்க தினங்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார். மறுபுறம் உக்ரைனுக்கு சர்வதேச படைகளை நிறுத்துவது தொடர்பான தீர்மானங்களை மறுபடியும் ரஷ்யா அடியோடு நிராகரித்திருக்கின்றது. அப்படி வருகின்ற வெளிநாட்டு படைகள் தங்களுக்கு எதிராக போர் புரிய வருகின்ற நேரடி எதிரிகளாகவே பார்க்கப்படுவார்கள் என்றும் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்கின்ற கருத்தையும் கூறியிருக்கின்றது. இது ரஷ்யாவினுடைய அடுத்த முக்கிய விவகாரமாக இருக்கின்றது. உக்ரைன் மீது நடத்திய தாக்குதலில் உக்ரைனுடைய தலைநகர பகுதி இப்பொழுது இருளில் கிடப்பதாகவும் சுமார் 1 லட்சம் பேர் இருளில் மூழ்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளக கட்டமைப்புகள் மீது ரஷ்யாவினுடைய மோசமான தாக்குதல் நடைபெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் இருந்து வந்திருக்கும் செய்தி ஒன்றின்படி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து விவகாரத்தில் பேச்சுக்களையே விரும்புகின்றார் என்றும் கிரீன்லாந்தை விலை கொடுத்து வாங்குவதற்கு அவர் தயாராக இருக்கின்றார் என்றும் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர் கூறியதாக செய்தி ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. கிரீன்லாந்து விவகாரம், வெனிசுலா விவகாரம், அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற உள்நாட்டு பிரச்சனைகள் இவைகளுக்கு இடையே மோசமான ஒரு தடம் நோக்கி உலகம் இறங்கிக் கொண்டிருப்பதாக நிபுணர்களுடைய கருத்துக்களுடன் இந்த செய்திகளும் கலந்திருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.